ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். பொட்டிக்கில் வந்து உட்காந்துருக்காங்க அபி. யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன இது, இந்த சம்பந்தம் வ வேணுமா வேணாமான்னு அப்பா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே. அப்படி அப்பா யோசிச்சுட்டா வேணான்னு சொல்லிட்டா ஒருவேளை என்ன ஆகுறது? பாவம் இல்லையா அக்கா? அக்கா அவ்வளோ ஆசைப்படுறா. நம்ம அக்கா ஆசைப்படுறது தெரிஞ்சாலே அவளுக்கு நல்லது பண்ணணும்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஆகாஷ் மேலே உயிரே வச்சிருக்கான்னு இப்போ தெரிஞ்சு போச்சு. அக்கா முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் இப்போ இருக்குது. அவளுக்கும் ஒரு கல்யாணம் நடக்க போய் நின்று போச்சு. அடுத்தடுத்து அவளுக்கு வர்ற மாப்பிள்ளையெல்லாம் இப்படி தட்டிக்கிட்டே போயிடுச்சு. இந்த சூழ்நிலையில் அக்காவை விரும்பி உயிருக்கு உயிராக ஏற்றுக்கிட்டு ஆகாஷ் சார், அதை விட ஆகாஷ் சார் ரொம்ப தங்கமான மனசு இருக்குது. அவரை போய் நம்மளுக்கு வேணான்னு சொல்லி இப்படி அக்கா கல்யாணத்தை நிறுத்திட்டா, அப்பா ஏதாவது முடிவு பண்ணிட்டா பாவம் இல்லையா அக்கா? அவள் அப்புறம் வாழ்க்கை ஃபுல்லாக சோகமாகவே வாழுவா. அப்பாவுக்காண்டி வேற கல்யாணம் கூட பண்ணிக்குவா. ஆனால் இப்படி ஒரு ஆகாசம் ம மறந்துட்டு இழந்துட்டு அவள் எப்படி நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு சோகத்தை பூரா மனசுக்குள்ளே எண்ணி எண்ணிக்கிட்டு அபி அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே வர்றாங்க ராகவ். என்ன கடலையே அப்படியே கரைச்சி குடிக்க போகிறாளா, இவ்வளோக்கு யோசனையாக இருக்காளே அப்படின்னுட்டு அபியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்ன அபி, உங்கள் சித்தி உங்கள் வீட்டுக்கு வந்தாங்களே, அப்பா என்ன சொன்னாங்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்க, ஏதாவது சொன்னாங்களா அப்படிங்கிறாங்க. ஆ வந்தாங்க வந்தாங்க அப்படிங்கிறாங்க. சொல்லு என்ன சொன்னாங்க? இல்லை அப்பா யோசிக்கிறாங்க. என்ன யோசிக்கிறாங்க? இல்லை உங்கள் சித்தி இங்கே வந்திருக்க போவும் ரொம்ப அசிங்கமாக அவமரியாதையாக பேசிட்டாங்க, கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை. அது தெரிஞ்சாதானே நம்ம என்ன பண்ணுறது, சித்தி ஏதோ ஒரு இதில் பேசுகிறாங்க, அதெல்லாம் விடு அபி. நான் விட்டுருவேங்க. இன்னும் அவங்க என்னை என்ன அடித்தாலும் எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் நான் அதை தொடச்சி போட்டுருவேன். ஏன்னா என் அக்காவுக்காண்டி தான். நீங்கள் எப்படி உங்கள் தம்பிக்காக பார்க்குறீங்களோ அது மாதிரி என் அக்கா சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். அதனால தான் நானும் பார்க்குறேன். ஆனால் அவங்க அப்பா அப்படி இல்லையே, என்ன இருந்தாலும் நமக்கு அசிங்கம் மரியாதை பார்க்குறாங்க, அசிங்கம் இப்படி ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க, வீட்டுக்கு வந்தும் ஏசி இல்லையா அது இல்லையா வாடகை வீடா அப்படி இப்படின்னு ரொம்பவே கேவலமாக பேசிட்டாங்க. அதனால ரொம்பவே அவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னோடனே நீ என்ன நினைக்கிற? எனக்கு என்ன ரொம்ப பயமாக இருக்குது, அப்பா இப்படின்னு நினச்சிட்டு ஒருவேளை இந்த சம்மந்தம் வேணான்னு சொல்லிட்டா அக்காவும் சரி அப்பா அசிங்கப்படக்கூடாதுன்னு சரின்னு சொல்லிடுவா. ஆனால் அவள் சரின்னு வாய் சொன்னாலும் அவள் மனசு வீணாக போயிருமே, அவள் வாழ்க்கை உடஞ்சிரும், எனக்கு அதுதான் கவலையாக இருக்குது அப்படின்னு யோசிச்சு அழுகிற மாதிரி சொல்கிறாங்க அபி. உடனே ராகவ் சொல்கிறாங்க, இப்போ என்ன பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. நல்லபடியாக நிச்சயதார்த்தம் முடிஞ்சிட்டா கூட ஒரு வழியாக கல்யாணம் பாதி முடிஞ்ச மாதிரி, ஆனால் நிச்சயதார்த்தம் முடிகிற நடக்கிறதுக்கு முன்னாடியே ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் வேற இங்கே பத்து பவுன் சவரன் வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன், மோதிரம் போடுறேன்னு சொல்லியிருக்கேன், அதுக்கு வேற நான் பெருசாக தைக்கணும், அதுலேயும் யாரோட தயவும் இருக்கக்கூடாது, நான் என்னோட உழைப்பில் நான் பண்ணுறேன்னு சவால் விட்டுருக்கேன் உங்கள் சித்திக்கிட்ட. அதுதான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு பல்காக ஆர்டர் கிடச்சிச்சின்னா நான் ஒரு ராப்பகலாக மு கண்ணு முழிச்சு இந்த ஒரு வாரத்துக்குள்ளே எப்படியாவது நான் த சத்து தச்சு சம்பாரிச்சிருவேன். அந்த பணம் மூலமாக எங்கள் அக்காவுக்கு நான் வச்சிருவேன். ஆனால் அந்த ஆண்டவன் எனக்கு இந்த முருகன் எனக்கு ஏன் இப்படி சோதிக்கிறான், எனக்கு எதுவுமே கிடைக்கலையே, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அபி இப்படி இருக்காளேச்சே, இவ்வளோ மனசுக்குள்ளேயும் இவ்வளோ சோகம் இருக்கா அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு, சரி விடு, ஆண்டவன் இருக்கான், எல்லாம் உனக்கு தைரியமாக ஆண்டவன் கொடுப்பான், நீ தைரியமாக சந்தோஷமாக இரு, நீ எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்ட்டு போகிறாங்க ராகவ்.
அதுக்கப்புறம் ராகவ் போகிறாங்க, தன்னோட ஆஃபீஸில் போய் யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், அபி வந்து நேரடியாக கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டா, அவங்க குடும்பமும் வாங்கிக்க மாட்டாங்க, உண்மையிலேயே அவங்க சுயமரியாதை உள்ள குடும்பம் தான். ஆனால் நம்ம சித்தி தான் அவங்க பணத்துக்காக அலையிறாங்கன்னு நினைக்கிறாங்க. நமக்கு தெரியுது அவங்க எப்படிப்பட்ட குடும்பம்னு. ஆனால் அவளுக்கு ஏதாவது நம்ம உதவி பண்ணணுமே அப்படின்னுட்டு எப்படி அந்த ஜவுளி கடைக்கு நம்ம உதவி பண்ணமோ அதே மாதிரி அபிக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு ராகவ் நினைக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, ஆளுங்க தன்னோட ஃப்ரெண்டு தன்னோட சர்க்கிளில் உள்ளவங்களுக்கு சொல்லிடுறாங்க. சொல்லி தன்னோட இதை வச்சே எனக்கு இவ்வளோ ஆர்டர் வேணுமா அப்படின்னு சொல்லி டிசைனிங் ஒரு சாம்பிள் காமிங்க, அது பிடிச்சிட்டா உங்களுக்கு நாங்கள் நிறைய ஆர்டர் கொடுக்குறோம் எங்கள் கடைக்கு அப்படின்னு சொல்லி ஆர்டர் வச்சு பேச வைக்கிறாங்க. அபியும் அதே மாதிரி கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன் அப்படின்றாங்க. ஏன்னா அபியை பற்றி தெரியாதா, சொன்னால் சொன்ன மாதிரி முடிச்சு காமிப்பாங்க இல்லையா. உடனே சரின்னு சொல்லி அட்வான்ஸை வாங்குறாங்க. ரா பகலாக வேக வேகமாக வேலை பார்க்குறாங்க. வீட்டில் போய் சந்தோஷமாக சொல்கிறாங்க, எனக்கு இந்த மாதிரி ஆர்டர் கிடச்சிருக்கு, கண்டிப்பாக அபி அக்கா அனு நீ உனக்கு பாரேன், இதை நான் முடிச்சு கொடுத்து கண்டிப்பாக நான் உனக்கு நான் வந்து வின் பண்ணி உனக்கு நகை போடுவேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சந்தோஷமாக அப்படியே டிசைனிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ராப்பகலாக கண்ணு முழிச்சு அப்படியே எல்லா டிசைனிங் சூப்பராக வரைகிறாங்க. அவங்களுக்கும் அந்த ஆர்டர் பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அது நம்ம ஆள் அனுப்புன ஆள் தானே, அவங்க இதை விட கந்தல் துணியாக இருந்து க ஒரு டிசைனுமே நல்லா இல்லாமல் இருந்தாலே ஓகேன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பேருக்கு தான் வாங்க போகிறாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி பண்ணிடுறாங்க. அபி எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நிறையா நிறைய பீஸ் ஆர்டர் பண்ணிடுறாங்க. அது பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள் லாபம் கிடைக்கிற மாதிரி அபிக்கு எப்படியும் கிட்டத்தட்ட பத்து லட்சத்துட்டு லாபம் மட்டுமே கிடைக்கிற அளவுக்கு தச்சு முடிச்சிடுறாங்க. ஆனால் முரளியும் அவங்க சித்தியும் அப்படியே செம்ம காண்டில் இருக்காங்க. எப்படியும் இந்த ஆர்டர் இவளுக்கு கொடுக்க விடாமல் பண்ணணும், ஆர்டர் போனால் தானே அவளுக்கு பணம் கிடைக்கும், அதுக்குள்ளே ஏதாவது பண்ணணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு மாமியார் மருமைன்னு ரூம் போட்டு பேசுகிறாங்க. இப்படிலாங்க ஒருத்தர் இருப்பாங்க ஒரு குடியை கெடுக்கிறதுக்கு. என்ன பண்ணலாம் கிருஷ்ணா, ஏதாவது யோசிச்சியா அப்படிங்கிறாங்க. தெரியலையே, அவ சொன்ன மாதிரி சரியான வாயாடி, நினச்ச காரியத்தை நடத்தி காமிப்பா, சொன்ன மாதிரி அவள் ஆர்டர் பூராத்தையும் தச்சு கிச்சு ஏற்றிட்டான்னு வைவேன், கண்டிப்பாக அவங்க கிட்ட போய் சேர்ந்துரும், அவங்களும் பணத்தை கொடுத்துருவாங்க. அப்படியே டக்குன்னு போய் என்ன பண்ணுவா, நகை வாங்கிடுவா, மோதிரம் வாங்கிடுவா, பெருசாக அப்படி ஜிஞ்சாக் பண்ணி ஆட்டம் காமிச்சிருவா. அவள் ஆட்டம் சும்மாவே அடங்க முடியாமல் ஆடிக்கிட்டு இருக்கா. இப்போ சலங்கை கட்டின மாதிரி ஆயிரும். நம்மளாம் இருந்து என்ன கிரிமினல் மண்டை மூளையை வச்சுக்கிட்டு என்ன ஒரு யோசனையும் பண்ணாமல் இருந்தால் என்ன கிருஷ்ணா அர்த்தம்? அவள் சீக்கிரம் தான் தச்சு முடிக்க போறா, தச்சு முடிச்சுட்டா நீ பாருங்க வேனில் ஏத்துறதா மிச்சம், என்ன பண்ண, ஏதாவது பண்ணனியா, இல்லை ராத்திரி ராத்திரியா கிழிச்சு விட்டுறலாமா, எலிய விட்டுறலாமா அப்படின்னு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏதாவது பண்ணணும். நான் என்னைய மட்டுமே சொல்கிறீங்க, நீங்கள் சொல்லுங்கள், முப்பது வருஷமாக யோசிச்சுட்டு இருக்கீங்களே. ஆமாம் ஆமாம், நு முப்பது வருஷமாக யோசிச்சுட்டு இருக்கேன், ஒன்றும் பண்ண முடியலையே, அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு தானே இருக்குதுங்க, இன்னும் ராகவ் சம்பாரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கான், சம்பாதிக்கட்டும் சம்பாதிக்கட்டும் அப்படின்னு நமக்கு தானே நாளை பின்ன வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா இன்னைக்கு எவ்வளோ வந்து நாட்டாம பண்ணிட்டு இருக்காளுங்க, எப்படியாவது பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு கண்டிப்பாக ஏதாவது அவளை லோடு போக விடாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்படியே மறுபடியும் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. பாவம் என்ன பண்ணுறாங்க, அபி எல்லா வேலையும் முடிச்சு கிடிச்சு வேர்வை சிந்த அப்படியே ரஜினி பண்ணுவாங்க பாருங்க படையப்பால, அந்த மாதிரி நெத்தி வேர்வை எப்படி கீழே வலிச்சு விட்டு அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி முடிச்சு எல்லாத்தையும் பேக்கப் பண்ணிட்டு வர்றாங்க. காலையில் போயிட்டு எப்படியாவது நம்ம முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ராகவ்கிட்டையும் சொல்லிடுறாங்க, எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன்னு. அதை எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ராகவ் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உண்மையிலே அபி நீ சூப்பர்னு சொல்லலாம்.
நீ என்ன ஒரு இது அப்படிங்கிறாங்க. சார் நான் என்ன சார் பெருசாக பண்ணிட்டேன், நீங்களும் தானே சார் உங்கள் தம்பிக்காண்டி இவ்வளோ பாடுபடுறீங்க, நான் அக்காக்காக பாடுபடுறேன். இல்லை இருந்தாலும் நீ என்னமோ நினச்சேன் அபி, நீ உண்மையிலே மாஸ் தான் அப்படிங்கிறாங்க. Thanks sir, ரொம்ப நன்றி சார் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. அந்த லோடை ஏற்ற விடுவாங்களா முரளியும் அவங்க அத்தையும் சேர்ந்து, இல்லை ஏற்ற விடாமல் கெடுக்க போகிறாங்களா? அடுத்த பதிவில் பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.